Vaara Valam, வலம் வரும் உலகம்.
இப்போது நாம் பேருவலையிலே இருந்து சுமார் 1520 கிலோமீட்டர் தூர நடைபயணத்திலே ஈடுபட்டிருக்கின்ற சகோதரர் சஹ்மி ஃபஹ்மி அவர்களை, சஹீத் அவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த மாதம், மன்னிக்கவும், இந்த மாதம் 12ஆம் தேதி பேருவலையிலே இருந்து தமது சமாதான பயணத்தை ஆரம்பித்திருக்கின்ற சஹ்மி சஹீத் அவர்கள் இன்றைய நாள் 15வது நாட்களை தாண்டுகின்ற இந்த வேளையில் காத்தான்குடியை வந்தடைந்திருக்கின்றார்.
13.
இந்த வேளையிலே நாம் அவரை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். நமது வாரவலம் யூடியூப் அலைவரிசை கூடாகவும் ஏனைய தொலைக்காட்சி அலைவரிசைகளுக்கு கூடாகவும் அவரை சந்தித்து பூர்ணமான ஒரு செவ்வியை கண்டுகொள்வதில் பூர்ண மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வேளையிலே அஸ்ஸலாமு அலைக்கும் ஷஹமி ஷஹீத் அவர்களே.
வாலைக்கும் சலாம். வாலைக்கும் சலாம்.
நீங்கள் எப்போது இந்த பயணத்தை ஆரம்பித்தீர்கள், எப்போது நிறைவு செய்ய போகிறீர்கள், இந்த பயணத்தினுடைய முழுமையான நோக்கம் என்ன என்பதை எமது நேயர்களுக்காக முழுமையாக தருவீர்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய இந்த பயணம் 13ஆம் தேதி, 23ஆம் தேதி, 23 நாங்கள் ஆரம்பித்தோம். 13ஆம் தேதி பேருவளை சிமி ஹோல்டிங்க்கு முன்னாக இந்த பயணம் ஆரம்பிச்சு. ஆரம்பத்திலிருந்து இந்த இலங்கையை கரையோரத்தால் சுற்றி வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆசை ஒன்று, பெரிய ஒரு அவா ஒன்று இருந்து இந்த அவாவை பூர்த்தி செய்யணும் அப்படின்ற நோக்கில் பல நாளாக முயற்சி செஞ்சு இதை எப்படி சரி செஞ்சு முடிச்சோணும் அப்படின்னு சொல்லி இந்த சந்தர்ப்பத்தை இப்படி கஷ்டப்பட்டு கொண்டு இருந்துச்சு. ஒரு சந்தர்ப்பத்தில் நான் நிறைய தடவை முயற்சி செஞ்சேன், இதை எப்படி நான் முடிச்சோணும்னு சொல்லி பல பயிற்சிகளை மேற்கொண்டு அதுக்கான தயார் நிலையில் இருந்த நேரம் எனக்கு அதற்கான இந்த பயணத்தை ஃபுல்லாக முடிச்சதுக்கான ஒத்துழைப்பு, அது மட்டும் இல்லாமல் எனக்கு பண ரீதியான சப்போர்ட்டும் எந்த ஒரு சப்போர்ட்டும் இருச்சல்ல. அதன் அடிப்படையில் நான் முதலாவது போய்த்து எங்களோட அல்லசல் எங்களோட ஊரில் எங்களுக்கு நலன் விரும்பி ஒன்று நான் போய்த்து கேட்டேன் இஜ்லான் ஹாஜியாட்ட, ஹாஜியார் இப்படி ஒரு பயணம் ஒன்று இருந்துச்சு, நான் இப்படி பயணம் ஒன்று போகணும், எனக்கு இப்படி இந்த இந்த விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும். அவர் சொன்ன இன்ஷா அல்லாஹ் நீ எங்கிட்ட ஒரு புள்ள உன்னை இதுக்கு அடுத்த கட்டத்தை சரியான முறையில் செஞ்சு முடிச்சோன்னு முடியதுக்காக வேண்டி நான் உன்னை இந்த விஷயத்தை அத்தனையும் இதுக்கு போகிற அத்தனை செலவை நான் பொறுப்பெடுக்க நீ வைத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அவர் இந்த பயணத்தை ஏற்பாடு பண்ணி அனுப்பினேன். இந்த பயணத்துக்கு ஒரு தலைப்பொண்டு வேணுமே அப்படின்னு சொல்லி தலைப்பொண்டு கேட்க நேரம் நான் சொன்னேன், முழு இலங்கையும் சுதந்திரமான முறையில் கரையோரத்தால் ஃபுல்லாகவே நடந்து இந்த வெளிநாட்டிலிருந்து எந்த பிரஜை வந்தாலும் சேஃபஸ்ட் கண்ட்ரி என்னென்னு சொன்னா ஸ்ரீலங்காவோட ஹாஸ்பிட்டாலிட்டி என்று சொன்னாலும் எதை எடுத்துக்கணும்னு சொன்னாலும் ஒரு முத்துமாய் அமைஞ்சிருச்சு இந்த நாட்டுக்கு. ஒரு நீங்கள் வேற நீங்கள் இதிலே பார்த்துருச்சாலும் என்னடா சேஃபஸ்ட் கண்ட்ரியில் நம்பர் 1க்கு ஸ்ரீலங்கா ஆயிருச்சு. ஒரு உமன் தனியாக வந்து ஃபுல்லாக இலங்கையும் சுற்றி பயணிச்சது கூடிய மாதிரி ஒரு அமைப்பில் அதை நான் அங்கீகரிச்ச விதமாக முழு இலங்கையும் கரையோரத்தால் எல்லா பிரதேசங்களையும் கடந்து எல்லா இன சகோதரர்களோடையும் பேசி பழகி அந்த அளவுக்கு எனக்கு என்ன நான் ஏற்கனவே நான் ஒன்றில் அறிவிச்சிருந்தது மாதிரி அவங்க அவங்களோட வீட்டில் பிறந்த ஒரு புள்ள மாதிரி என்னை பார்த்து அரவணைச்சு வரவேற்று கொண்டிருச்சிய இல்லை இந்த இலங்கை மக்கள். இதுட என்ன முழுமையான நோக்கம் எதுன்னு சொன்னா, இது அத்தனையும் பார்த்து இப்படியாப்பட்ட ஒரு நாடு, இப்படி ஒரு நாடு ஒன்று இருச்சாடா அப்படின்னு சொல்லி பார்த்து வெளி உலகத்திலிருந்து வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு வரணும். இலங்கைக்கு வார மக்களால் இலங்கை நாட்டுக்கு அந்நிய செலாவணி என்று கிடைச்சணும். இலங்கை நாடு இருச்சி இடத்தை விட இன்ஷா அல்லாஹ் டெவலப் ஆகி வரணும். அப்படின்றதுக்கு முதலாவது என்னால் வேண்டியது என் நாட்டுக்கு எந்த செய்யணுமோ அதை நான் என்னால் செஞ்சதுக்கு தொடங்கிருச்சு. இதே மாதிரி உங்களால் ஏதாவது உங்களோட நாட்டுகளுக்கு ஏதாவது எங்களோட நாட்டை வளப்படுத்துறதுக்கு வெளியால் ஒன்று வரையில நாங்கள் எங்களோட நாட்டில் இருந்து எங்கள் நாட்டை வளப்படுத்தணும். என்னால் முடிஞ்ச ஒரு காரியம் மட்டும் சின்ன காரியம் மட்டும் நான் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி செஞ்சேன். நீங்களும் உங்களோட நாட்டுக்கு ஏதாவது செய்யறதுக்கு விரும்பி நினைச்சுனடா இந்த நாட்டுக்கு இந்த நாட்டை வளர்ச்சி அடைய செய்யறதுக்கு மனுஷனடா நீங்களும் ஏற்பாடுகளை பண்ணுவோம். குறுகிய நோக்கத்தில் என்ன அதிகமாக நேரம் எனக்கு ஒதுக்கிறதுக்கு நேரம் இல்லைன்றதால நான் அவசரமாக இந்த விஷயத்தை சொல்லி முடித்தேன். இன்ஷா அல்லாஹ் ஜஸாக்குமுல்லாஹ்.
ஆம், நீங்கள் ஒரு இளைஞர். இளைஞர்கள் மத்தியிலே ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வகையிலே இவ்வாறான ஒரு நடைப்பயணத்தை நீங்கள் ஆரம்பித்திருக்கிறீர்கள். நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டீர்கள் உங்களுடைய வயது 25 என்று. இந்த குறுகிய வயது எல்லைக்குள் இது உங்களுடைய முதலாவது நடைப்பயணமா அல்லது இதற்கு முதலும் நீங்கள் இவ்வாறு ஏதாவது ஈடுபட்டிருக்கிறீர்களா?
இல்லை, நான் ஆரம்பத்தில் இந்த பயணம் ஆரம்பத்தில் நான் கொழும்பு போய்த்திருந்தேன், ஸ்ரீபாதை வைத்திருந்தேன். இந்த மாதிரி நிறைய அநேகமான நிறைய விஷயங்களில் ஈடுபட்டு இருந்துட்டு தான் இப்போ இந்த ஆரம்பிச்சிருச்சு. இதில் அடுத்த கட்டமாக இருந்துச்சுன்னா இதே இடத்துல இருந்து சரி இந்த பயணம் முடிஞ்சது பிறகு உலக கிண்ண சாரி ஆரம்பிச்சிருச்சு. இதில் அடுத்த கட்டமாக இருந்துச்சுன்னா இதே இடத்துல இருந்து சரி இந்த பயணம் முடிஞ்சது பிறகு உலக கிண்ண சாரி கின்னஸ் வார்த்தாவைக்கு அப்ளை பண்ணுறதுக்காக ஐடியா பண்ணி கொண்டு இருக்கு.
இதை ஒரு ஏற்கனவே சில ஊடகங்களிலே உங்களுடைய இந்த நடைப்பயணம் சமாதான பாத யாத்திரை என்கின்ற அடிப்படையிலே அந்த துணிப்பொருளிலேயே முன்வைக்கப்பட்டிருந்தது. அதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? இதை ஒரு ஏற்கனவே நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள், இதை ஒரு அழகான நாடு என்பதை வெளியுலகுக்கு வெளிப்படுத்துவ காரணத்துக்காக இந்த பயணத்தை மேற்கொள்வதாக. ஒரு சமாதான நடைப்பயணம் என்பதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
சமாதான நடைப்பயணம் என்பதற்குள் அது அத்தனையும் அடங்கிவிடும். சமாதான நடைப்பயணம் என்பதற்குள்ள அத்தனையுமே அடங்கிவிடும். என்னோட நோக்கம் எதுவோ அதை நான் முன் வச்சுட்டு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
நீங்கள் ஒரு இளைஞர், இளைஞர்களுக்கு வெளிப்போட்டுகின்ற வகையிலே இந்த பயணத்தை நடத்துகிறீர்கள். இங்குள்ள இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? அல்லது இப்போது ஒரு நான் உங்களுடைய அந்த உங்களுடைய பயணத்தை கடந்து அரசியல் ரீதியாக ஒரு கேள்வியை தொடுத்தால், நீங்கள் இந்த நாட்டிலே அரசியலை நேசிக்கின்ற அல்லது அரசியலுக்கு வரப்போகின்ற இளைஞர்களுக்கு எவ்வாறு என்ன கருத்தை முன்வைக்க விரும்புகிறீர்கள்?
ஒரே ஒரு விஷயம், ஒரு தனிநபரின் மாற்றம் ஒரு சமூகத்தின் மாற்றம், ஒரு தனிநபரின் மாற்றம் ஒரு குடும்பத்தின் மாற்றம், ஒரு குடும்பத்தின் மாற்றம் ஒரு சமூகத்தின் மாற்றம், பல சமூகங்களின் மாற்றம் ஒரு நாட்டின் மாற்றம். முதலாவது ஒவ்வொரு தனிநபரும் மாறினால் இந்த சமூகத்தை மாற்றிலும் இந்த நாட்டையும் மாற்றிலும். இதுதான் என்னுடைய துணைப்பொருள், இதுதான் என் கடைசி கருத்து. என் இந்த பயணத்தில் எனக்கு அரசியலையோ அடுத்தடுத்த விஷயங்களையோ எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் காட்டிய அமைப்புகள் இல்லை. என் பயணம், என் நோக்கம், அது அத்தனையும் நான் இதில் முன் வச்சுக்கிட்ட மேலே சந்தோஷம்.
நன்றி ஃபஹமி ஷஹீத் அவர்களே, இவ்வாறான ஒரு சந்திப்புக்கு எமக்கு நேரம் ஒதுக்கி உங்களுடைய கருத்தை முன்வைத்தமைக்காக உங்களுக்கு மிகுந்த நன்றி அறிதலை எமது Vaara Valam YouTube சேனலின் ஊடாகவும் ஏனைய செய்தி அலைவரிசைகளின் ஊடாகவும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
சந்தோஷம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.